வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்கள். என் கதைக்கு ஊடகமாய் திகழ்கின்ற யூடியூப் நிறுவனத்தாருக்கும் ஊக்கம் காட்டுகின்ற நண்பர்களுக்கும் ஆதரவு மிகுதியாய் தந்து வருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதைக்கரு கற்பனை ஓட்டம் என்றாலும் வாழ்வியல் நிகழ்ச்சி ஓட்டங்களை ஒவ்வொருவரும் அறிந்து புரிந்து வாழ்ந்திட வேண்டும் என்பதே என் கதைக்கருவாகும். வாருங்கள், இன்றைய சிந்தனை ஓட்டமாம் நல்ல மனதுடன் உதவினாலும் என்ற சிந்தனை கருவை நோக்குவோம். நல்லது என்று நாம் எடுக்கும் முடிவுகள் சில வேளைகளில் தவறுதலாகவும் அமைந்துவிடும். நாம் சில நேரங்களில் வற்புறுத்தி செய்திடும் செயல்கள் நல்ல நோக்கத்தோடு இருந்தாலும் அதுவும் மற்றவர்களுக்கு தாறுமாறாகத்தான் தெரிகிறது. பாத்திரமறிந்து பிச்சை எடு இடுக என்பதும் இது கருதிதானோ சிந்திக்க வேண்டும். அவரவர்கள் பண்பறிந்து ஆற்ற வேண்டும். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்ற சிந்தனையாம் புறநானூற்று அடிகளும் இக்கதைக்குள் வராமல் இல்லை. சிந்தித்தே வாழ வேண்டும். அப்படி மாங்காட்டில் வாழ்ந்த புலமைமிக்க தம்பதியர்களாய் திகழ்ந்த அருளானந்தனும் அமிர்தம்மாளும் பழைய நினைவுகளை மனதுள் கொண்டனர். அப்படி இருக்க ஒரு நாள் அவர்கள் வீட்டிற்கு தூரத்து உறவினரின் ஒன்பது வயது மதிக்கத்தக்க சிறுவன் அவர்கள் பெற்றோருடன் வந்திருந்தான். அப்பொழுது தாய் மட்டுமே வந்திருந்தாள், தகப்பன் வரவில்லை. தம்பி, என்ன படிக்கிற, உன் பெயர் என்ன என்றபோது அவனும் அருளானந்தனின் பாசத்திற்கு கட்டுப்பட்டு சிரித்தபடியே, தாத்தா, என் பெயர் தயாளன். நான் இவ்வருடம் தேர்ச்சியானால் ஐந்தாம் வகுப்பு படிப்பேன். நன்கு படியப்பா, தாத்தா உனக்கு படிப்புக்காக எது வேண்டுமானாலும் கடைசி வரையில் செய்கின்றேன். இவ்வருடம் உனக்கு வேண்டிய பாட சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கிட உனக்கு நான் பணம் தருகிறேன். நீ நன்கு படிப்பில் கவனம் செலுத்து. நீ உன் தந்தையிடம் இதை போய் கொடுத்து வைத்து வேண்டும் பொழுது பயன்படுத்திக்கொள். உனக்கு படிப்பிற்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் எப்பொழுதும் வந்து தயங்காமல் கேட்கலாம் என்றார். சரிதாத்தா என்றவனிடம் ரூபாய் இரண்டாயிரம் பணம் கொடுத்து அனுப்பினார்.
புனிதாவின் பொருட்டு. தயாளனும் தன் தாய் புனிதவதியிடம் தாத்தா கொடுத்த பணத்தையும் அவர் கூறியதையும் மீண்டும் ஒளிவு மறைவு இல்லாமல் அவர்கள் வீட்டில் சென்று நினைவுபடுத்தினான். தாய் மகிழ்ந்து அருளானந்தரின் பரிவினை எண்ணி மகிழ்ந்தாள். தயாளன் தந்தைக்கு எதுவுமே நடந்தது தெரியாது. தயாளனின் தந்தையோ எதிலும் பிடிவாத குணம் உடையவர். ஆனால் வெளி உலகு அறியாமல் தன் குடும்பத்தையே ஆட்டி படைப்பவர். ஏழ்மையானவர்தான் என்றாலும் கிடைத்த வேலையை தன்மானத்தோடு ஏற்று பொருளீட்டி வாழ்வார். ஏழைக்கு கடவுள் தரும் ஆறுதலாய் தயாளனுக்கு மூன்று சகோதரிகள். பெண் பிள்ளைகளுக்கு ஆகும் செலவுகளை குறைக்கவே முடியாது. பிறர் அறியாமல் தேவைகளை நிறைவேற்றியே ஆக வேண்டும். தயாளன் தந்தை தன் உடன் பிறந்தவர்களையே மதிப்பதில்லை வாழ்வில். நான் குடித்த எச்சில் பாலை உண்டு வளர்ந்த தம்பிகள் என்னை மதிப்பதில்லை, அவர்கள் கிடக்கிறார்கள் என்று சகோதரனை எப்பொழுதும் இகழ்ந்தே பேசுவார். நானாக போய் அவர்களிடம் பேச வேண்டும் என்று கருதினால் என்னிடம் நடக்குமா என்று வணங்காமுடியாய் வீராப்பும் கொள்வார். அப்போது அருகில் உள்ள அவரது மனைவி புனிதவதியோ, உங்கள் பிடிவாதம் என்றுதான் மாறுமோ? விட்டு கொடுத்தவர்கள் வாழ்வில் கெட்டுப்போவதில்லை. வயதில் மூத்த அண்ணன் நீங்கள், நீங்கள்தானே தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்று கருதி தம்பிகளினுடைய தவறுகள் தெரிந்தாலும் அவர்களை திருத்த தாய் தந்தையர் ஸ்தானத்தில் இருப்பவர் அதை மறந்து போகாதீர்கள். தந்தைக்கு சமமானவர் நீங்கள்தான். தந்தை என்றேனும் பிள்ளைகளை உள்ளுக்குள் வெறுப்பாரா? உங்கள் தம்பிகளை நீங்கள் வறுத்து எடுக்கிறீர்களே, உங்களுக்கு ஏன் இப்படி ஓர் எண்ணம்? யாரும் அவரவர் எண்ணம் போல்தான் வாழ்வார்கள். நீங்கள் முகம் கொடுத்து தம்பிகளை தொட்டு பேசி தட்டி கொடுத்து பாருங்களேன், எல்லாம் சரியாகிவிடும். மகிழ்ச்சியில்தான் மனமும் முகமும் அழகாக இருக்கும். இதையெல்லாம் உங்கள் மனம் ஏற்காத நிலையில் நான் வற்புறுத்தி என்ன செய்யப் போகின்றேன்? விழலுக்கு இறைத்த நீராகத்தான் வீணாகும் என்று கூறியவள் முகம் பார்த்தார். தம்பிகள் உடையான் படைக்கு அஞ்சான் என்று எனக்கு நீ சொல்லிக் காட்டுகிறாயா? என்னைக்கும் சிங்கம் சிங்கிளாதாண்டி நடைபோடும் என்றான் மார்தொட்டி கொண்டே. சரி சரி, வாதத்துக்கு மருந்து உண்டு. உங்களை போன்றவர்களுக்கு பிடிவாதத்திற்கு மருந்து உண்டோ? ஏதோ செய்யுங்க. பெண் பிள்ளைகளுக்கும் தயாளனுக்கும் தேர்வுக்கு பணம் கட்ட வேண்டும் சில நாட்களில். ஏதாவது செய்யுங்கள் என்றபோது கவனித்து நின்ற தயாளன் அப்பா, எனக்கு நீங்கள் தற்போது என் படிப்பிற்கு செலவு செய்யவே வேண்டாம். தாத்தா அருளானந்தர் கொடுத்த பணம் என்னிடம் உள்ளது. அதை அம்மாவிடம் கொடுத்து வைத்துள்ளேன் என்றவனை நோக்கி சிங்கமாகிய அவர் தந்தை, தயாளனின் தந்தை கோபத்துடன் தயாளனை எரித்து விடுவது போல் பார்த்து போனார். ஏண்டி புனிதா, இதை ஏன் என்னிடம் நீ முதலில் சொல்லவில்லை? அவர் என்ன சொந்த தாத்தாவா உனக்கு? அவரிடம் போய் கை நீட்டிருக்கிறானே உன் பையன், ம் பிச்சை எடுப்பது போல் ஆகி விடாதா? ஏதோ தூரத்து உறவு முறை அவர். சரியான உறவு எதுவென்று எனக்கே தெரியாது. உனக்காகத்தானே நான் அங்கு போய் வர ஒப்புக்கொண்டேன். கண்டவரிடம் கை நீட்ட வேண்டுமா? பிச்சை போடுகிறாரா என் பையனுக்கு? வெட்கமாக இல்லை உங்களுக்கு? வசதியுடைய என் தம்பிகளையே நான் எதற்கும் எதிர்பார்ப்பதில்லை. அப்படி இருக்க முதலில் இந்த பிச்சை காசினை அவர் முகத்தில் தூக்கி எறிந்துவிட்டு வாருங்கள் என்று முகத்தில் அறைவது போல் கூறிவிட்டு சிங்கம் சிங்க நடை போட்டு வெளியில் சென்றது அசால்ட்டாக. நாளடைவில் புனிதா தயாளன் வழியாக மாங்காட்டில் வாழ்ந்த யதார்த்த குணமுடைய படித்த தம்பதிகளுக்கு தங்கள் பேரக்குழந்தையாக நினைத்து செய்ததில் ஏற்பட்ட விபரீத கருத்துக்களை அறிந்து மனம் நொந்தனர். பிச்சை போடுகிறாரா என்ற என் பையனுக்கு பிச்சை என்ற வார்த்தைகள் அவர்கள் மனதை வெகுவாக வாட்டி வேதனைக்கு உள்ளாக்கியது. யதார்த்தமாக நாம் நல்லது நினைத்து செய்தால் கூட நாம் செய்யும் தர்மகாரியம் என்று கூட அவர்கள் நினைக்கலாம். அல்லது அசால்ட்டாக நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே நினைப்பது கூட சிலரிடத்தில் வாக்குவாதம் ஏற்பட வழிவகை செய்கிறதே. அவரவர் பண்பு குணம் அறிந்தே நாமும் எதையும் செய்ய வேண்டுமோ யோசித்திருக்க வேண்டும். நாம் யதார்த்தமாக சிறுபையன் என்று கருதி அவனுக்கு உதவியது அவன் அப்பனுக்கு ஒரு பிச்சைக்காசாக தெரிகிறது. என்ன ஒரு த கெட்ட குணம் அவனுக்கு. சரி, இருக்கட்டும், பாத்திரம் அறிந்துதான் பிச்சையிட வேண்டும், பிறருக்கு செய்திட வேண்டும் என்று அந்த அருளானந்தனும் அந்த அமுதம்மாளும் மாங்காட்டில் நினைவு கூர்ந்து வாழ்ந்தனர். யாரிடமும் நாம் இறக்கச் சென்றாலும் சிறக்கச் செல்ல வேண்டும். ஒருவரிடம் கை நீட்டி வாங்குதலும் கூடாது. புறநானூறு கூறுவது போல நாம் சிலவற்றை சிந்தித்து செயல்பட வேண்டும். சிலர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கொடுப்பார்கள். ஆனால் நாம் அதை நிதானித்து ஏற்க வேண்டும். கொல்லென கொடுத்தல் உயர்ந்தன்று அதனினும் உயர்ந்தன்று கொல்லேன் என்றல் என்றபடி நாம் வாழ வேண்டும். நாம் வாங்குவதும் கொடுப்பதும் நிதானத்துடன் அமைந்திட்டால் என்றும் சாதனை படைத்திடலாம். சிலரின் நல்ல செயல்கூட அற்பர்களுக்கு தவறாகத்தான் தெரியும். யோசித்து சிந்தித்து செயல்படுவோம். வாழ்க வளமுடன்.